அகோரிகள், நாகா பாபா அவங்கள நம்ம சொல்லுவோம். மெயினாக அகோரிகள், நாகா பாபான்றது பார்த்தீங்கன்னா, அகோரிகளே சைவ அகோரிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஏன் சைவ அகோரிகள் நிறைய பேர் இருக்காங்க என்று சொன்னால், அவங்க வனத்தில் பொதுவாக வந்து அவங்க ஏன் மனிதர்களை சந்திக்கிறதில்ல அப்படி என்று சொன்னால், மனிதர்களை அவங்கள சந்திக்கவே மாட்டாங்க. உண்மையான அகோரி, உண்மையான ஞானி, உண்மையான யோகி பிரபஞ்சத்தை தவிர மனிதர்களை முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்? மயான உடைய அதிபதியுடைய காற்று இந்த சாது சன்னியாசி மேல படும்போது, அந்த இறை அருளோட இறை ஒழுக்கம் தெரியும் போது அந்த இறைவன் பாதம் அடைவதற்கு இவங்களா இறையே மாறிடுறாங்க. இதுக்கு தான் ஒரு வார்த்தை சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருப்பாரு, நீ எதை நினைக்கிறாயோ நீ அது அதுவாக ஆகிவிடுவா, அதுவாக மாறிவிடுவாய். அது 100% சத்தியமான வார்த்தை. நீ இறைய அந்த குரு தான் எனக்கு வந்து தொப்பியம்மா. தொப்பியம்மா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணத்தை நிறைய விஷயத்தை என்கிட்ட கற்றுக் கொடுப்பாங்க. அது யாருக்குமே புலப்படாது, தெரியாது. அவங்களுடைய கெட்ட வார்த்தையில பேசுவாங்க, திடீர்னு அந்த ஆன்மா பற்றி பேசுவாங்க, அங்கே இப்படி இருக்கு, இங்கே இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே எங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன. காசியில வந்து வாழ்ந்து இறந்தா முக்தி, திருவண்ணாமலை நினைச்சாலே முக்தி என்பது முன்னோர்களும் ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் சொன்னது. அதே போல ஐயா ஒரு வார்த்தை கேட்டார், காசியில அங்க ஏங்க ஐயா அகோரிகள் அங்க நிறுவனமா இருக்காங்க சுவாமிகள்லாம், இங்க நம்ம சவுத் இந்தியாவில் பொறுத்த அளவு இங்க சாது சன்னியாச, இங்க வந்து சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாது சன்னியாசின்னு சொல்லுவோம். இப்ப தமிழக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சாது சன்னியாசி நம்ம சொல்லுவோம். அதே வார்த்தை நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அகோரிகள், நாகா பாபா அவங்கள நம்ம சொல்லுவோம். மெயினாக அகோரிகள், நாகா பாபான்றது பார்த்தீங்கன்னா அகோரிகளே சைவ அகோரிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஏன் சைவ அகோரிகள் நிறைய பேர் இருக்காங்க என்று சொன்னால், அவங்க வனத்தில் பொதுவாக வந்து அவங்க ஏன் மனிதர்களை சந்திக்கிறதில்ல அப்படி என்று சொன்னால், மனிதர்களை அவங்கள சந்திக்கவே மாட்டாங்க. உண்மையான அகோரி, உண்மையான ஞானி, உண்மையான யோகி பிரபஞ்சத்தை தவிர மனிதர்களை முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன் மனிதர்களை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படி என்று சொன்னால், மனிதனுக்கிட்ட எண்ண அலை, அதிகமான சிந்தனை, தவறான எண்ணங்கள், கெட்ட சிந்தனை, கெட்ட செயல்பாடுகளில் இருக்கும்போது அவங்களுடைய பிரபஞ்ச சக்தியில் நல்ல சிந்தனை, நல்ல இயற்கை குணத்தில் இருக்கும்போது இவங்க கிட்ட போகும்போது அந்த எண்ணங்கள் மாறும். அதுக்காக தான் அகோரிகளும் நாகாபாபாக்களும் மனிதர்களை தள்ளி விட்டு மெயினாக வனத்திலையும் அந்த எழில சுடுகாட்டுலையும் ஏன் சுடுகாட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு கேட்டால், சுடலை பகவானா அந்த பரமேஸ்வரனே அங்கே மயானத்துல காத்து கொண்டு மயான அதிபதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த இடத்துல இவங்க பற்றற்ற நிலையில இருக்கும்போது அந்த மயான உடைய அதிபதியுடைய காற்று இந்த சாது சன்னியாசி மேல படும்போது அந்த இறை அருளோட இறை ஒழுக்கம் தெரியும் போது அந்த இறைவன் பாதம் அடைவதற்கு இவங்களா இறையே மாறிடுறாங்க. இதுக்கு தான் ஒரு வார்த்தை சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருப்பாரு, நீ எதை நினைக்கிறாயோ நீ அது அதுவாக ஆகிவிடுவா, அதுவாக மாறிவிடுவாய். அது 100% சத்தியமான வார்த்தை. நீ இறை அருள் நினைத்து நான் இறைவன் திருப்பாதம், இறைவன் படைத்த நான் ஒரு கருவி, இந்த இறைவன் அடித்த இந்த கல்லை செதுக்கி சிற்பமா ஆக்கி கருவறையில வைக்கிறதுக்கு இறைவன் என்னை அனுப்பியிருக்கிறான். இந்த கல்லை என்னுடைய சிற்பம் உளி. உளி என்பது என்னன்னா சொசைட்டி தான், இந்த சமுதாயம் தான் உளி. நம்ம ஒரு கல், இந்த சமுதாயம் நம்மளை அந்த உளி வச்சு செதுக்கும் போது நம்ம செதறிடக்கூடாது. அந்த செதுக்க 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 அந்த கல் உருவம் அடைந்து அந்த உருவம் வரும்போது அந்த உருவம் எடுத்துட்டு போயிட்டு கருவறையில வைக்கும் போது தான் அது கடவுளாக வணங்குறோம். கல் கடவுளாக வணங்கும் போது அத்தனை உளியடியும் அத்தனை வேதனைகளும் அத்தனை துன்பங்களும் அனுபவித்து விட்டு பிறகுதான் அது கையெழுத்து கும்பிட்டுற அளவுக்கு அது தகுதி பெற்று இருக்குது அப்படி என்று சொன்னால் அதோடைய வலியும் வேதனையும் உணர்ந்த பிறகுதான் அந்த நிலையில் இருக்குது என்பதுதான் இதுதான் சத்தியம். அதே போலதான் ஒவ்வொரு மனிதனும் கஷ்டம் வரும்போது எனக்கு கஷ்டம் வருது, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கிறான், அவன் நல்லா இருக்கிறான், இவன் நல்லா இருக்கிறான், இவன் துணி போடுறான், அவன் துணி போடுறான், இந்த எண்ணங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை சிதறடித்து நம்முடைய நல்ல சிந்தனையை சீராக்கி வீணாக்கிடுது. அதுக்காக தான் நல்ல எண்ணத்தோட சிந்தனையோடு இருக்கணும் என்பது தான் இதோடைய நெறிமுறையான வாழ்க்கை. காசியை பொறுத்த அளவு அதே போல் வந்து நான் உங்களுக்கு அகோரிகள் பற்றி சொன்னேன். மக்களுக்கு அவங்க வந்து மக்கள்கிட்ட ஒன்று வாழ மாட்டாங்க, மக்களுக்கு அப்பாற்பட்ட வாழும்போது காசியில் கயா, ரிஷிகேஷ், கேதார்நாத், பத்ரிநாத், ஹிமாலயா, பாபாஜி குகை நிறையா அங்கே இருப்பாங்க. இங்கே நம்ம சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ திருவண்ணாமலை பொறுத்தளவுக்கு எல்லாம் சாது சன்னியாசி இருக்காங்க. இவங்க திடீர்னு 10 நாளைக்கு சாது சன்னியாசியாக இருப்பாங்க, டக்குன்னு 10ஆம் நாள் எல்லாத்தையும் கைட்டு போட்டு பேண்ட்லாம் போட்டுக்கின்னு எல்லாத்தையும் போட்டு நார்மல் வாழ்க்கைக்கு போயிடுவாங்க. அவங்களாம் அப்படிலாம் வர மாட்டாங்க. ஒரு டைம் உள்ளே வந்துட்டாங்கன்னா ஒன் வே, உள்ளே வந்தது வந்தது தான், கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் அவங்க அதோடய முடிஞ்சிடுவாங்க. இவங்களாம் அப்படியெல்லாம் இல்லை, நிலை இல்லாத வாழ்க்கை இவங்க அப்படியே வாழ்ந்துட்டு இவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி இவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் எப்படி எது வாழ்ந்தாலும் இறையருளில் உள்ளே போகும்போது, இறையருளில் உள்ளே போகும்போது இறை அருள் உங்களே ஆள் கொண்டு விடும். இறை அருளில் நீங்கள் உள்ளே போகணும்னு நினைக்கும் போதே நீங்கள் உள்ள இறை அருளை முழுமையாக சரணாகதியை அடைஞ்சிட்டிங்கன்னா சத்தியம். அதே போல் இங்கே இருக்கிற சாதுக்களும் புனிதமானவங்க தான், அங்கே இருக்கிற அகோரிகளும் புனிதமானவங்க தான். இந்த ரெண்டு பேர் புனிதத்தையும் இறைவன் உணர வைக்கிறதுக்காக தான் நம்ம இறை அருள்ன்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை இறைவன் நம்மளுக்கு கொடுக்குறாரு. இதுதான் காசியுடைய பலனும், நம்முடைய திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையுடைய பலனும் இதுதான். நீங்கள் ஒவ்வொரு மனிதனும் தயவு செய்து இளம் வயதில் காசிக்கு போயிட்டு சாமியாரா போகணுன்றது அல்ல, நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, தவறான எண்ணங்கள் தேவையில்லை.
ஒரு ஆன்மீக தேடுதல், ஆன்மீக எண்ணங்கள் இல்லைன்னா இல்லையா தவறு இல்லை. பிரபஞ்ச தேடுதல், இந்த பிரபஞ்ச சக்தியில ஒரு தேடுதல் தேடும் போது தான் ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைக்கும். யார் ஒரு மனிதன் ஒரு தேடி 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 போறானோ அந்த மனிதன் கடைசியா ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், எப்படி கடல்ல முத்து கிடைக்குதோ, ஒரு பூமியில வைரம் கிடைக்குதோ, தங்கம் கிடைக்குதோ, ஆன்மீகத்துல மிகப்பெரிய முக்தின்ற ஞானத்துடைய புதையல் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு காரணம் அடிப்படை தேடுதல். தேடுதல் முக்கியம். ஒவ்வொரு மனிதனும் தன்னை தேடணும், தன் மனதை தேடணும், நம் மனதுக்குள்ள எண்ணத்தை தேடணும், இந்த எண்ணத்தை பகுத்து ஆராயணும். பகுத்து ஆராயும் போதுதான், ஒவ்வொரு மனிதனும் பகுத்து ஆராயும் போதுதான் அந்த வார்த்தைகள் எந்த அளவு மெச்சூரிட்டியா இருக்கு. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு அறிவு சான்ற விஷயங்களை செய்யும் போது மட்டும்தான் நம்ம யாருன்றது நமக்கே தெரியும். அதுக்கு தான் ரமணர் சொல்லியிருக்கார், நான் யார் என்ற நீ யார் என்று நீ உன்னை அறிந்தாவே இறையருள் உன்னை அறிய ஆரம்பிக்கும். நீ இறையருள் அறியணும் தேவையே இல்லை, உன்னை நீ அறிய ஆரம்பித்தால் இறையருள் உன்னை அறிய ஆரம்பிச்சிடுன்னு சொல்றாங்க. அதுக்கு தான் அந்த இறை சக்தியை முழுமையாக நீ உணர்ந்து ஆழமாக உங்க எண்ணத்தில் வரணுன்றது தான் எல்லா உடைய சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் மகான்களும் சொல்லியிருக்காங்க.
சித்தர்கள் யார்? சித்தர்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். உண்மையான சித்தரை வந்து நம்ம எப்படி உணர முடியும்? அது மட்டும் ஏன்னா பல்வேறு யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைல் சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் எது எப்படி நம்ம உணர முடியும்? ஆன்மீகத்துலேயும் சன்னியாசிலையும் நிறைய பேர் வராங்க. வரும்போது அவங்க எப்படி நம்ம பார்க்க முடியும்? தியானத்தை மூலியமாக பார்க்க முடியுமா? இல்லை நேரில் இருப்பாங்களா? சில பேர் சொல்கிறாங்க அவங்க வந்து ஒரு பிச்சைக்கார ரூபத்தை வருவாங்க. சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து ரொம்ப ட்ரெஸ்ஸே இல்லாமல் நியூடாக இருப்பாங்க. ஸோ இதில் பலவித கருத்துக்கள் இருக்குது. இது உங்களோட ஏதாவது ஒரு அனுபவம் ஷேர் பண்ணிக்கிட்டு அது சம்மந்தமாக ஏதாவது சொல்லுங்களேன்.
இப்போ சித்தர்கள் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சித்தர்கள் வந்து ஐயா சொல்கிற மாதிரி மகான் யோகிகள்லாம் அந்த காலத்தில் நம்மளுக்கு சொன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா காவி வேட்டி போட்டிருப்பாங்க, இப்படி தான் மகான் இருப்பாங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் பார்க்குறோம். இப்போ 18 சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அகத்தியர் பார்க்குறோம், போகர் பார்க்குறோம், அதே போல் புலிப்பாணி பார்க்குறோம். ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு சித்தர்களும் அந்த காலத்தில் அப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. ஆனால் எல்லா சித்தர்களுமே பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் இருந்து தான் ஆன்மீக வாழ்க்கைக்கு. ஏன் திருமண வாழ்க்கையில் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை அறிந்த பிறகுதான் இந்த ஆன்மீக சக்தியை முழுமையாக அறிய முடியுன்றதுக்காக தான் திருமண வாழ்க்கைக்கே உள்ள போறாங்க. தன்னை அறியாத ஒரு மனிதன் இன்னொருத்தரை பற்றி எப்படி நம்மளுக்கு அறிய முடியும்? தன்னை அறியலைன்னா இன்னொருத்தரை பற்றி, இன்னொருடைய ஆன்மா பற்றி, பிரபஞ்சத்தை பற்றி எப்படி அறிய முடியுன்றதுக்கு தான் அத்தனை மகான்களும் பார்த்தீங்கன்னா அத்தனை சித்தர்களும் வந்து திருமணம் பண்ணி தான், திருமணம் பண்ணது பிறகுதான் தன்னுடைய வாழ்க்கையில முழுமையான நெறிமுறையான வாழ்க்கைகளை நிறைய வாழ்க்கை வாழ்றாங்க. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக பொறுத்தளவு பக்தி, ஞானம், முக்தி, பித்து சித்து பித்துன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு சித்து கிட்டுதுன்னா பித்து கிட்டும். சித்துனா என்ன, பித்துனா என்ன? சித்து என்பது ஃபர்ஸ்ட் வந்து பக்தி ஏற்படும். பக்தி ஏற்படும் போது அந்த பக்தி ஞானத்துல தேடுதல் நம்மளுக்கு ஏற்படும் போது ஒவ்வொரு மனிதனும் நம்ம அந்த ஆன்மீக சம்பந்தமான தேடுதலை நம்ம தேடி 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 போவோம். தேடி போகும்போது ஒரு எண்ணங்கள் நம்ம நினைக்கும் போதே ஒரு செயல்கள் நடக்கும். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு நினைக்கிறேன், எனக்கு முன்னாடி போகிற ஒரு ராலியோ ஒரு வண்டியோ பஞ்சர் ஆகும் அப்படின்னு நான் எண்ணங்கள் நினைக்கும் போதே அங்கே பஞ்சர் ஆகும். ஏன் ஆகுது, எதுக்கு ஆகுதுன்னே தெரியாது. இது சித்து. அதே போல் இவருக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நான் நினைச்சாவே இங்கே நான் மனதில் நினைப்பேன், அவருக்கு அங்கே நடந்துடும். இது சித்து. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இறை அருள் சான்ற சித்துக்கள். சித்துக்கள் எல்லாமே வந்து குறிப்பிட்ட காலம் மட்டும்தான். பித்து பித்து என்னன்னா தன்னை மறந்து இந்த உலகத்துக்கு நான் ஏன் பிறந்தேன், நான் யார் என்றது முழுமையாக பித்து பிடிச்சி உள்ளே போயிட்டு அந்த குப்பையை எல்லாம் அகட்டி தேடி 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 போகும்போது நமக்கு பித்து பிடிச்சி தன்னை சுயநலம், தன்னுடைய சுயநலம், அந்த சுயநலம் இழந்த நிலையில் இறையருளோட நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு என்பன்ற நிலைக்கு நம்ம தேடி அந்த பித்தால நம்ம தேடும் போது தான் திருவண்ணாமலையில் வந்து அண்ணாமலையார் இப்போ கிரிவலம் வரோம். இப்போ பொதுவாக ஐயா கேட்டீங்க, சித்தர்கள்லாம் ஏன் அப்படி இருக்காங்க? மூக்குப்பொடி சித்தர் எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு. ஏன் இப்போ உதாரணத்துக்கு வாழும் சித்தர் தொப்பியம்மா பற்றியே சொல்கிறேனே. தொப்பியம்மா ஒரு பெண்ணு. அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு திருவண்ணாமலைக்கு 20 வருஷம் ஆகுது. அவங்க டெய்லி 3 முறை கிரிவலம் வருவாங்க. யாருக்கிட்டையும் ஒரு ரூபா வாங்க மாட்டாங்க. அவங்க விருப்பப்பட்டா பசிக்குதுன்னா அவங்களா ஒரு கடையில் செலக்ட் பண்ணி பிச்சை எடுத்து சாப்பிட்டு தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி வேணும் விருப்பப்பட்டா 10 ரூபா வாங்குவாங்க. அந்த 10 ரூபா அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி அவங்க உணவாக எடுத்துக்குவாங்க. அது வந்து எல்லார்கிட்டையும் வாங்க மாட்டாங்க, சில பேர்கிட்ட மட்டும்தான் வாங்குவாங்க. அதே போல் சித்து இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த கனெக்ஷனில் இருக்கிறவங்கள மட்டும்தான், அவங்க அந்த வேவ்லென்த்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அவங்கக்கிட்ட தொடர்புல வச்சுக்குவாங்க, தொடர்புல பேசுவாங்க. இப்போ எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க, மணிமாறன் உங்ககிட்ட ஏன் தொப்பியம்மா அவ்வளோ க்ளோஸாக பேசுகிறாங்க, ஒரு மகான் யோகி ஞானிகள், உங்களுக்கு என்ன நடந்திருக்கு அவங்களாலன்னு கேட்டிங்கன்னா, நான் எனக்கு 27 குருமார்கள், என் குரு அகோரி பாபா, அதோட சார்ந்த 27 குருமார்கள் எனக்கு தொப்பியம்மா, பாட்டி சித்தர், இவங்க எல்லாமே என் குருமார்கள் தான். இந்த குருமார்கள் அனைவருமே எனக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஆசிரியர்கள். இந்த ஆன்மீக தேடுதல் பயணத்தில் என்னுடைய வாழ்க்கை நெறிமுறைக்கும் என்னுடைய சித்து, என்னுடைய நல்ல ஒழுக்கம் என்று சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஒரு நல்ல மாணவனை ஆசிரியர் மட்டும்தான் நல்ல ஒரு மாணவனை தேர்ந்தெடுத்து அந்த மாணவனை கற்றுக் கொடுத்து அந்த மாணவனை ஒரு ஆசிரியராக ஆக்க முடியுது. யாரால முடியும் என்று சொன்னால் அது ஆசிரியர் குருவால் மட்டும்தான் முடியும். அந்த குரு தான் எனக்கு வந்து தொப்பியம்மா. தொப்பியம்மா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணத்தை நிறைய விஷயத்தை என்கிட்ட கற்றுக் கொடுப்பாங்க. அது யாருக்குமே புலப்படாது, தெரியாது. அவங்களுடைய கெட்ட வார்த்தையில பேசுவாங்க, திடீர்னு அந்த ஆன்மா பற்றி பேசுவாங்க, அங்கே இப்படி இருக்கு, இங்கே இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே எங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன நடக்குது, என்னென்ன போகுதுன்னு. அதே போல் இன்றைக்கும் தொப்பியம்மா பார்த்தீங்களா, எனக்கு ஒரு ஆசிரியராக பல வித்தைகளை கற்றுக் கொடுத்து இன்றைக்கி என்னை சில வயது இது எனக்கு முதிர வைக்கும் சில சித்துக்களை நான் பயன்படுத்தக்கூடாது, சில செயல்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு என்கிட்ட சத்திய வாக்கு என் குரு வாங்கின பிறகுதான் நான் எந்த ஊதிய இந்த 25 ஆண்டு ஆன்மீக வாழ்க்கையில 16 வருஷம் தீட்சை முடித்து எந்த ஊரிய ஆன்மீக சித்து செயலும் நீ உனக்காக உன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் எனக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ஏஜ் வரைக்கும் நீ எந்த விதத்திலையும் உனக்காக நீ எந்த சூழ்நிலையிலும் நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கின ஒரே காரணத்துக்காக தான் இன்னமும் நான் பயன்படுத்தாத அந்த சித்து வந்து இறை அருளோட கர்ம காரியங்களை கர்ம யோகத்தை முழுமையாக கற்றுக்கின்னு என்றைக்குமே ஒரு விஷயத்த அறகுறையாக கற்றுக்கிட்டு செஞ்சோம்னா அது ஃபாயில் ஆகிடும். என்றைக்குமே முழு குடம் தழும்பாது, அரைக்குடம் தழும்பும். எப்பவுமே முழு குடம் வர வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கும்போது தான் அதுவுடைய நெறிமுறையான வாழ்க்கையும் நம்ம முழுமையான நிலையும் நம்ம வந்து அறிய முடியும் என்பதுதான் என்னுடைய முழுமையான கருத்து. இது வந்து அனைவருக்கும் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிறது என்னன்னா பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மனிதனும் கடைப்பிடிக்கணும். அறிவோம், அறிவோம், அறிவோம்.